ஹலோ ஆல், மொனாலிசாவை தெரியுமா? மோனலிசா வந்து ஹீரோயின் ஆயிட்டாங்க, அதுவும் பாலிவுட் Heroine ஆயிட்டாங்க. என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ மோனலிசா வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க இல்லையா? ஸோ ரீசெண்டாக வந்து கும்பமேளாவில் கலந்துக்கிட்டு அவங்களுடைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து ரொம்பவே வைரல் ஆயிடுச்சு. ஸோ யார் இந்த மொனாலிசான்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இவங்க வந்து கும்பமேளா அட்டன் பண்ண வந்தவங்க தான். ஸோ இவங்களுடைய கண்கள் வந்து ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது. ரொம்ப நேச்சுரல் பியூட்டியான ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து மொனாலிசாவோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கும் வந்து நின்று இருந்தாங்க. ஸோ இதனாலே வந்து மொனாலிசாக்கு கும்பமேளா அட்டன் பண்ண முடியாமல் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சோஷியல் மீடியா கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க மோனலிசா ஊருக்கு கண்டுபிடிச்சி திருப்பியும் வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. நிறைய ஃபேக் நியூஸ்லாம் வந்து இதோட ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 நாள்லேயே 10 கோடி ஏர்ன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய ரூமர்ஸ் இருந்தது. இதில் சிலது உண்மைகள், சிலது பொய், அந்த மாதிரி கூட சொல்லலாம். ஸோ மோஸ்ட்லி வந்து ஃபேக் நியூஸாக தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்திருக்கிற நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொனாலிசாவை ஃபிலிமில் வந்து, அதாவது மூவியில் நடிக்கிறதுக்கு சூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் பாலிவுட் மூவி. எப்படியாவது பாலிவுட்டில் சான்ஸ் கிடைக்கணும், ஒரு மூவி ஆக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் க்யூவில் நிற்கிறாங்க. ஆனால் அந்த அதிர்ஷ்டம் மொனாலிசாவுக்கு வந்து திடீர்னு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் ரீசன் வந்து மொனாலிசாவோட ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து ஸ்ப்ரெட் ஆனது தான். ஸோ சனோஜ் மிஸ்ரா, இதுதான் வந்து டேரக்டர் பேர். இவர் வந்து நிறைய மூவிஸ் எடுத்திருக்காங்க. ஸோ ஆனால் சனோஜ் மிஸ்ரா வந்து இவரோட மூவிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தீம் பேஸ்டு மூவி, ஒரு தேசபக்தி மூவி அந்த மாதிரி சொல்லலாம். மொனாலிசாவுக்கு கிடைச்ச மூவியோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா the diary of Manipur. So இந்த மூவியில் தான் வந்து மொனாலிசாவுக்கு ஹீரோயினாக நடிக்கிறதுக்கான சான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ இவங்க வந்து மீட் பண்ணியிருக்காங்க மொனாலிசாவை. மீட் பண்ணது மட்டும் இல்லாமல் நீங்கள் தான் ஹீரோயின் சொல்லிட்டு கன்ஃபர்மேஷன் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து ஆல்ரெடி வந்து ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு, மோனலிசா அந்த மாதிரி மூவியில் நடிக்க போகிறாங்க பாலிவுட்லன்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க சைட்லேருந்து எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் இது வரைக்கும் வரல. ஆனால் இப்போ வந்து மொனாலிசாவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அவங்களோட சேனல்லே வந்து வீடியோ போட்டிருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு மூவி ஆஃபர் கிடச்சிருக்கு, ஹீரோயினாக தான் நான் நடிக்க போகிறேன், சனோஜ் மிஸ்ரா தான் டைரக்டர் நேம், அதே மாதிரி த டைரி ஆஃப் மணிப்பூர்னு சொல்லிட்டு. ஸோ எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நான் இதெல்லாம் யோசிச்சே பார்க்கல, இதெல்லாம் எனக்கு நினச்சி பார்க்காத ஒரு தருணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, நிறைய ஃபேக் நியூஸ் வந்து போயிட்டே இருக்குது. எனக்கு வீடு கிடச்சிருச்சு, பணம் கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டுலாம் வந்து ஃபேக் நியூஸ் போயிட்டுருக்கு. அதெல்லாம் பொய் தான். எனக்கு இப்போதைக்கு வந்து மூவியில் நடிக்கிறதுக்கான சான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ எல்லோரும் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. இந்த நியூஸ் பார்க்கும்போது எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, எல்லாரோட வாழ்க்கையிலுமே இந்த மாதிரி ஒரு தருணம் வரும். அது பை லக்காக இருக்கட்டும், இல்லைனா ஹார்ட் ஒர்க்காக இருக்கட்டும், ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு சான்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சான்ஸ் தான் மொனாலிசாவோட வாழ்க்கையில் நடந்திருக்கு மக்களே. ஸோ நம்ம எல்லாருமே வந்து மனதார விஷ் பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கிறது சுலபம் இல்லை. She such a deserving girls. இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் வந்து சான்ஸ் கிடைக்கணும் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு. ஸோ அவங்களுடைய ஜென்ரேஷனே இப்போ வந்து இப்போ மாறப்போகுது பாருங்கள். ஸோ எனிவே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.